ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா ஸ்லீவ் பற்றினது ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது ஸ்லீவில் வந்து சுருக்கம் வர்றது, அது ஏன் வருது, அதை எப்படி கட் பண்ணுறதுலே நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணலாம், அந்த ஆம்ஹோல் கிட்டக்க வர்ற சுருக்கம் இதெல்லாம் எப்படி கரெக்டாக வந்து கரெக்ஷன் பார்க்குறது அப்படிங்கிறத நம்ம ஒரு சில விஷயம் நம்ம வந்து கட் பண்ணுறப்பே வந்து அந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து தைக்கிறப்ப எந்த ஒரு இதுவுமே இருக்கவே இருக்காது. அந்த ஆம் ஹோல் பற்றின டவுட்டு இது எல்லாமே இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுல மெயினாக இந்த ஃப்ரண்ட்டு இப்போ இதில் வந்து வர்ற சுருக்கங்களை வந்து எப்படி கரெக்டாக வந்து நம்ம சுருக்கம் இல்லாமல் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் மெயினாக இதில் பார்க்க போகிறோம். ஆம் ஹோலும் இந்த ஃப்ரண்ட்டு சுருக்கமும் எப்படி இல்லாமல் இதே மாதிரி பர்ஃபெக்டாக இந்த சர்க்கிள் வர்ற மாதிரி எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து வரும். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் வேணும்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து இப்போ இந்த இதில் என்னது ஃபஸ்ட்டு மெயினாக பார்க்க போகிறோன்னா ஸ்லீவ் வந்து நெட்டு, ப்ளவுஸ் வந்து ஃபுல்லுமே நம்மளுக்கு வந்து நெட்டில் தான் இருக்குது. ஸ்லீவுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நீங்கள் லைனிங் வந்து சாதாரண காட்டன் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த ஜார்ஜெட் இந்த ஷைனிங்காக இருக்கும்ல துணி, இதை பார்க்குறப்பே தெரியும் உங்களுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும். இதை தான் நம்ம வந்து இப்போ இதுக்கு லைனிங்காக போட போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லா அழகாக தெரியும். டிசைனும் நம்மளுக்கு வந்து இதில் வந்து நல்லா நம்ம எப்படி தைக்கிறோமோ டிசைன் வந்து அதே மாதிரியே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். தெரியுதா உங்களுக்கு? இதில் தான் இப்போ வந்து இந்த ஃபுல் ஸ்லீவை தான் நம்ம அப்படியே எடுக்க போகிறோம். ஸ்லீவ் வந்து இதோட லென்த்தை எடுத்துக்க போகிறோம். மற்ற அளவுலாம் நம்ம அளவு ப்ளவுஸில் உள்ள அளவை நம்ம அப்படியே வைக்க போகிறோம். இந்த டிசைன்லாம் நம்ம அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ நம்ம வந்து இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இந்த ஸ்லீவில் உள்ள ஃபஸ்ட்டு வந்து லென்த் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து மெஷர் பண்ணிக்கலாம். கரெக்டாக 8 இருக்குது, 8 இன்ச் இருக்குது இதோட ஹைட்டு கீழே வரைக்கும். அப்போது 8 இன்ச்சு தான் இதோட லென்த்து. அப்போது நம்ம 8 இன்ச்சுக்கு தான் நம்ம வந்து ஸ்லீவோட லென்த்து வைக்கணும். அதுக்கப்புறம் உள்ளதை வந்து நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் உள்ள அளவை நம்ம அப்படியே எடுத்துக்கிறணும்.
ஃபஸ்ட்டு எப்போ மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 மடிப்பு மடிச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கிறதுனால நம்மளுக்கு வழுக்கிக்கிட்டே தான் போகும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இப்படி லைட்டாக இழுத்தீங்கனாலும் உங்களோட அளவுகள் வந்து மாறிடும். அதனால் லைட்டாக மட்டும் இப்படி வந்து ப்ரெஸ் பண்ண மட்டும் செய்யுங்க. இப்படி லைட்டாக உங்கள் கையை வச்சு இப்படி லைட்டாக நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் மார்க் வேணும் அப்படின்னு இப்படி இழுத்துட்டிங்கன்னா துணி வந்து இதாக போயிடும், நம்மளுக்கு அளவு வந்து மாறிடும். அதனால் வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே இது பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கீழே உள்ள இந்த எக்ஸ்ட்ரா உள்ள நூலெல்லாம் இது பண்ணிக்கோங்க. அந்த நூலாக பிரிந்துகிட்டே வந்ததுனால அதை ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு 1 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். லைனிங் ப்ளவுஸுங்கிறதுனால நம்ம வந்து 1 இன்ச்சுக்கு மட்டும் நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்குது. ஹைட்டு இதில் வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஹைட் வந்து 8 இன்ச் இருந்ததா, அந்த 8 இன்ச்சை வந்து நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கிற போகிறோம். ஏன்னா ஸ்லீவோட டிசைன் வந்து நம்மளுக்கு வந்து மேலே வரைக்கும் இல்லை, பாதி வரைக்கும் தான் இருக்குது. இங்கிட்டுலாம் வந்து நம்மளுக்கு வந்து டிசைன் வரல. அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து இந்த டிசைன் கரெக்டாக வேணுங்கிறதுனால நம்ம வந்து இப்படியே கட் பண்ண முடியாது. இதுலேருந்து ஒரு இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா தான் லைனிங் கட் பண்ணுறப்ப கட் பண்ணுவோம். அதனால் நீங்கள் கரெக்டாக வந்து 8 இன்ச்சு அப்படியே அளவு எடுத்துக்கோங்க. நம்ம கீழேயே நம்ம தையலுக்கு அளவு கொடுத்ததுனால நம்ம வந்து 8 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிக்கிட்டால் போதும். ஸ்கேலை நேராக வச்சுட்டு அந்த 8 இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுறணும். இப்போது இந்த 8 இன்ச்சில் தான் நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வைக்கணும். அளவு ப்ளவுஸில் உள்ள ஸ்லீவோட லென்த்து வச்சோம் அப்படின்னா இதுக்கு வந்து கரெக்டாக இருக்காது. இதில் உள்ள ஸ்லீவோட லென்த்து எவ்வளோவா இருக்குது? 5.75 தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து தப்பாக தான் வரும். அதனால் நம்ம ஸ்லீவோட லென்த் எவ்வளோ எடுத்தோமோ அதுக்கு மேலேயே அப்படியே ஸ்லீவை வந்து வைங்க. இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க, ஆம் ஹோல் சைடு உள்ள அளவெல்லாம்.
கீழே வந்து ஸ்லீவோட சுற்றளவு எவ்வளோ இருக்குதோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்படியே மேலே வைங்க. ஏன்னா இது லென்த்து வந்து ஜாஸ்தியாக இருக்குது நம்மளுக்கு வந்து அளவு ப்ளவுஸை விட. அதனால் இப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு இந்த ஸ்லீவில் உள்ள அளவை நம்ம அப்படியே மார்க் பண்ண போகிறோம். சரியா? இந்த வளைவு எப்படி வருதோ நம்ம அப்படியே மார்க் பண்ணுங்கள். இப்படி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து மார்க் பண்ணுங்கள். இந்த இடத்துல முடியுது கரெக்டாக. அதில் ஒரு ப்ளஸ் மாதிரி சிம்பிள் போட்டுக்கோங்க. இதில் வந்து உள்ளே எவ்வளோ இருக்குதுன்னா எனக்கு வந்து இந்த தையலோட அளவுகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா இதிலிருந்து 1.5 இன்ச்சு எடுக்காமல் நான் வந்து 2 இன்ச்சுக்கு எடுத்துக்க போகிறேன். 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு. அது மாதிரி கீழே சுற்றளவுக்கும் 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்துடணும். கொடுத்துட்டு இப்போ வந்து இந்த சைடில் வந்து மேலே உள்ள அளவுக்கும் கீழே உள்ள அளவுக்கும் லைன் போட்டிருக்கோங்க. இது வந்து கரெக்டான அளவு. இது வந்து நம்ம ஸ்டிச்சஸ்க்காண்டி கொடுத்துருக்குறோம். சரியா? இதுதான் நம்மளோட ஸ்லீவோட கரெக்டான அளவு. கீழே 1 இன்ச்சு தையலுக்கு கொடுத்துருக்குறோம். இது வந்து கரெக்டான ஸ்லீவோட அளவு. இது வந்து நம்ம 2 இன்ச்சு தையலுக்கு கொடுத்துருக்குறோம். இப்போது உள்வளைவு கொடுக்கறதுக்கு இதிலிருந்து மேலே நம்ம ஸ்லீவோட லென்த்து மார்க் பண்ணியிருக்கிறோம்ல, அதிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஸ்லீவ் எங்கே முடிஞ்சிச்சோ அதிலிருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு பாதி, இப்போ எனக்கு 7.5 இருக்குது, 7.5ல் பாதி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த சென்டர்லேருந்து ஹாஃப் இன்ச்சு, அதாவது இதுக்கு வந்து முக்கால்வாசி ஹாஃப் இன்ச்சு தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். ரொம்ப குண்டாக இருக்கிறாங்க அப்படின்னா மட்டும் உங்கள் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ அளவு இருக்குதோ அதை வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா அரை இன்ச்சு நம்மளுக்கு வந்து கரெக்டாக தான் வரும். அதை எப்படி மார்க் பண்ணுறதுனா உங்களுக்கே தெரியும். இந்த அளவு மார்க் பண்ணியிருக்கிறேன்னா நம்ம பேக்கோட அளவு இப்படி பிடிச்சிட்டு நம்ம மார்க் பண்ணோமா, அப்போ அந்த அளவு உளுந்துருக்குதா? இப்போது இதில் உள்ள அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
கரெக்டாக எனக்கு ஹாஃப் இன்ச் வருது. அதனால நம்ம ஹாஃப் இன்ச் மெஷர் பண்ணியிருக்கிறோம். இதே இது நீங்கள் உங்களுக்கு இப்படி மெஷர் பண்ணி பார்க்குறப்போ உங்களுக்கு கால் இன்ச்சு வந்ததுன்னா நீங்கள் கால் இன்ச்சு கொடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் அதிகமாக, அதாவது கொஞ்சம் குண்டாக இருக்கிறாங்க, 40 சைஸுக்கு மேலே இருக்கிறாங்க அப்படின்னா உங்கள் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ வைங்க. இதே இது 1.5 2 அப்படின்லாம் வைக்கவே வைக்காதீங்க. உங்களுக்கு வந்து அரை இன்ச்சு தான் மினிமமாக எல்லாத்துக்கும் வைக்கக்கூடியது. அதனால் அரை இன்ச் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த 1.5 இன்ச்சுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துடணும். அதிலிருந்து என்ன பண்ணுங்கன்னா இப்படி பாதியை இப்படி கொண்டு வந்து இங்கே அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க மேலே வரைக்கும். இது வந்து உள்வளைவு. இது எதுக்குன்னா இதுதான் அந்த ஃப்ரண்ட்டில் வந்து சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த உள்வளைவு வந்து கொடுக்குறோம். இது கண்டிப்பாக எல்லார் ப்ளவுஸ்லேயும் கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அளவு ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள், இந்த உள்வளைவு கொடுத்துருக்குறாங்களா என்னங்கிறத. கொடுத்துருந்தா மட்டும் நம்ம உள்வளைவு கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னா நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை எனக்கு முன்னாடி கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது அப்படின்னு வந்து சிலர் சொல்லுவாங்க உங்கள்கிட்ட தைக்க கொடுக்க வரவங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த உள்வளைவு வந்து கண்டிப்பாக கொடுத்துருங்க. இப்போ ஆம்ஹோல் அளவு வந்து கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுறதுக்கு நம்ம இதெல்லாம் செக் பண்ணிக்கிறணும், கரெக்டாக இருக்கா என்ன அப்படிங்கிறத. அப்போனா தான் நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறப்போ எந்த ப்ராப்ளமும் எதுவுமே வரவே வராது. கரெக்டாக எவ்வளோ வருது? 8.5 வருது. கரெக்டாக 8.75 வருது. 8.75 வருது. அது இதில் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். எங்கே ஸ்லீவ் லென்த்து எங்கே ஆரம்பிச்சோமோ அதிலிருந்து உள்வளைவில் வந்து செக் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம அதில் ஹாஃப் இன்ச் இது பண்ணியிருக்கிறோமா, அதனால் அதை செக் பண்ணக்கூடாது. கரெக்டாக எனக்கு வந்து 8.75 எங்கனக்குள்ளே நம்ம அளவு ப்ளவுஸ் கரெக்டாக வச்சோமோ அந்த இடத்துல எனக்கு 8.75 வந்துடுது. இப்போது இப்படி நம்ம செக் பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு பின்னாடி அந்த பேக் பார்ட்டில் வர்ற ஆம்ஹோல் சுருக்கமும் வராது, ஃப்ரண்ட் பார்ட்டில் உள்ள ஆம்ஹோல் சுருக்கமும் வராது. இதை நம்ம கட் பண்ணுறப்ப இந்த சின்ன சின்ன விஷயத்தை வந்து கட் பண்ணுறப்பே நம்ம வந்து கரெக்ஷன் பார்த்துட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம இதெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. அதனால் நம்ம இதை வந்து இப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மேலே உள்ளதை தான் கட் பண்ணணும். அப்புறம் அப்படியே 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு கொடுத்துருந்தோம்ல அந்த இடத்துல இது வந்து சென்டர்.
இது வந்து அளவு ப்ளவுஸில் உள்ள அளவு. இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி விட்டுட்டு இந்த 2 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ இதில் வந்து உள்வளைவு கட் பண்ணணும். அதுக்கு ரெண்டாக விரித்து போட்டு ரெண்டும் ஃபஸ்ட்டு ஒரே மாதிரி வைங்க. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஷைனிங்காக இருக்கிறதுனால வழுக்கிக்கிட்டே தான் போகும். நீங்கள் தைக்கிறப்பையும் நல்லா குண்டூசிலாம் மாட்டிட்டு ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக தைக்கிறீங்க அப்படின்னா குண்டூசி மாட்டிட்டு அதுக்கப்புறம் தைங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போது அந்த அரை இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம்ல, அதை வந்து தைங்க, கட் பண்ணிடுங்க. சாரி, கட் பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக அங்கே வரைக்கும் கொண்டு போகக்கூடாது. இந்த 1.5 இன்ச் வளைவாகவே நம்ம வந்து கட் பண்ணிடணும். இதில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உள்வளைவு இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு வந்து தைக்கிறப்போ ரைட்டும் லெஃப்ட்டும் மாற்றி வைக்காமல் கரெக்டாக வச்சுக்கிடுவோம். அவ்வளோதான் ஸ்லீவ் கட் பண்ணுறது. இப்போ இதை வந்து லைனிங் ப்ளவுஸில் எப்படி கட் பண்ணணும்னா, நம்ம கரெக்டாக அந்த ஸ்லீவுக்கு நேராக வச்சுட்டு நம்ம வந்து அந்த ஸ்லீவை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா சைடில் ரெண்டு பக்கமும் ஜாயின் கொடுக்க தான் செய்யணும். லைனிங்க்கு கொடுக்க தேவையில்லை, இந்த நெட் கிளாத்துக்கு வந்து கொடுக்க தான் செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதில் வந்து 2 தான் இருக்குது. இது இன்னொரு தடவை மடித்து போட்டுட்டு இப்போ இப்படி வச்சு பார்த்தோன்னா எவ்வளோ துணி கொடுக்க வேண்டியது இருக்குது பாருங்க. இந்த இருக்கா, இவ்வளோ லைனிங் கொடுக்க, இவ்வளோ தான் இருக்குது நம்மளுக்கு. இவ்வளோ லைனிங் கொடுக்க வேண்டியிருக்கு. எக்ஸ்ட்ரா ஜாயின் கொடுக்கறது நம்ம அவ்வளோ கொடுக்கணும். உங்களுக்கு காட்டுறேன். இதை ஃபஸ்ட்டு நேராக வச்சுக்கோங்க. லைனிங் இதை வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலே இப்போ லைனிங் வைக்கிறேன். இந்த மெயின் கிளாத் வைக்கிறேன் பாருங்கள். இப்போது இவ்வளோ துணி நம்மளுக்கு வந்து ஜாயிண்ட் கொடுக்கணும் ஸ்லீவுக்கு. அப்போது இதை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இவ்வளோ துணி ஜாயின் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இதில் வந்து மெயின் கிளாத்தோடய அட்டாச் பண்ணணும். இப்போ தெரியுது உங்களுக்கு? இந்த இவ்வளோ தான் இருக்குது நம்மளுக்கு துணி. இவ்வளோ ஜாயின் கொடுக்கணும் நம்ம. எப்படி ஒரு 3 இன்ச் கிட்டக்க ஜாயின் கொடுக்குற மாதிரி வருது. 4.5 இன்ச்சு ஜாயின் கொடுக்கணும். 4.5 வருது.
4.5 இன்ச்சு போல் நெட் கிளாத்தை வந்து நம்ம வந்து ஜாயின் கொடுக்கணும். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாகவே கட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ஜாயின்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மெயின் கிளாத்து லைனிங்க்கு ஏற்ற மாதிரி இந்த மெயின் கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஸ்லீவ். இதில் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு மெயின் கிளாத்துக்கு வந்து ஜாயின் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம லைனிங்கோடு அட்டாச் பண்ணிடணும். அவ்வளோதான். இதுதான் நெட் கிளாத்தில் வந்து ஸ்லீவ் வந்து ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து வரும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.